நெளிச்சுக்கோங்க. நல்ல வார்த்தை. உடல் ரீதியான பிரச்சனை சரியாயிடுச்சா? அதே போல பிள்ளைகளுக்கா?
சரியாயிடுச்சுங்க சாமி.
பிள்ளை எங்க வரல.
பிள்ளை வரலைங்க சாமி, பரீட்சை நடக்குதுங்க.
பிள்ளைகளுக்கு நல்ல வருமானத்துல உட்கார வச்சு கொடுக்கணும்னு கேட்டு வந்திருக்கிற, அப்படித்தானே?
வருமானம் வரணும் சாமி. பண கஷ்டம், ரொம்ப சிரமப்படுறாங்க சாமி.
உட்கார வைக்கணும், அவ்வளவுதானே?
ஆமாம் ஆமாம், தொழில் கையில் கொடுக்கணும், மாமனார் தொழில்.
செஞ்சுருவோம், சரிதானே?
சரிங்க
அதாவது நான் இப்போ வருமானத்தை கொடுத்துட்றேன், உட்கார வச்சு கொடுத்துட்றேன், ஒரு மாசத்துக்குள்ள செஞ்சு கொடுக்குறேன்.
சரி சரிங்க சார், சரிங்க சார்,
முயற்சி எடுக்க சொல்றானா? சொல்ற வார்த்தை புரியல. உட்கார வச்சு கொடுத்துறேன். அந்த உட்கார வச்சதுக்கு அப்புறமே உன் பிள்ளைய வர சொல்லு, மறந்துடக்கூடாது.
சரிங்க சார், சரிங்க சாமி.
அதாவது ஒரு நிரந்தரமான வருமானம்னா எழுதணுங்கிற முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கு. அப்படி ஏதாவது செஞ்சு கொடுக்கணுமா?
இல்லைங்க சாமி, அது குடும்ப தொழிலுங்க.
அது வேணாமா?
அவ இப்போ வேலைக்கு போகிறாளுங்க, 20 நாளாக போயிட்டு இருக்கிறாளுங்க.
சரி சரி, நான் அதாவது நான் ஒரு மாசத்துக்குள்ள நிரந்தர வேலையில உட்கார வச்சிடுறேன்,
ஒரு குறைஞ்ச வருமானத்துக்கு போகிறா. ஆனால் பூர்வீக தொழில் கைக்கு வந்துட்டா போதுங்க சாமி.
செஞ்சுருவோம் நாங்கள்.
அது வர்ற வரைக்கும் அவன் கஷ்டமெல்லாம் தீர்ந்துடும் சாமி.
சரியாடா மகளே? சரி, அதே ஒரு நல்ல வார்த்தை. உங்க உடல் ரீதியான பிரச்சனை பாதிப்பு சரியாயிடுச்சா?
இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ சிரமமாக இருக்குங்க.
தலையை காட்டு பார்க்குறேன், தலையை காட்டு பார்க்குறேன், அட தலையை காட்டு பார்க்குறேன்.
அடிக்கடி காலை கொஞ்சம்
சரி, நல்ல வார்த்தை கேட்டு ஒன்றும் கவலைப்படாத, அதுவும் நீ தீர்ந்துரும். இதை ஒரு 7 நாளைக்கு மட்டும் பயன்படுத்து இந்த கனியை. இதை அதாவது எங்கே வலிக்குதோ அங்கெல்லாம் தேய். சாப்பிட்றதுல பயன்படுத்து, குடிக்கிறதுல பயன்படுத்து, எல்லாமே இரவா இருக்கணும். சரி, நல்ல வார்த்தை கேட்டு உனக்கு வந்து இப்போ நான் நாவுல வந்து உட்காரணும்னு கேட்டு வந்திருக்கேன்.
ஆமாம் ஆமாங்க சாமி, சபையில் வாக்கு சொல்லணும், பழிக்கணும்.
அதாவது என் வார்த்தைகள் பலிக்கணும், முதல்ல பலிதப்படுத்தி கொடுக்கணும்னு கேட்டு வந்திருக்கேன்.
ஆமாம் ஆமாங்க சரி சரி சரிங்க சார்,
ஏற்படுத்தி கொடுத்துருவோமா? உன் தெய்வம்லாம் கெட்டியா பிடிச்சாச்சு, அதுல எந்த குழப்பமும் இல்லை, பயப்பட வேணாம். சொல்ற வார்த்தை புரியுதுல?
சரிங்க சார், சரிங்க
அதாவது இந்த வர்ற பௌர்ணமி இருக்கு இல்லையா, அந்த பௌர்ணமி எனக்கு உன் நாவல உட்கார்றேன். சொல்ற வார்த்தை புரியுதுல?
சரிங்க சார், சரி சரி சரிங்க
இப்போ உனக்கு நாவல எழுதி விட்டுறேன். உன் பௌர்ணமி அன்னைக்கு நீ உட்கார்ந்து உன் பூஜை முறைகளை நீ எப்படி கடைபிடிப்பியோ அப்படி கடைபிடிச்சிட்டு கூப்பிடு.
சரிங்க சார்,
யாரை வேணா ஒரு 4 பேர் 5 பேரை கூட கூப்பிட்டுக்க, அவங்களுக்கு அருள்வாக்கு சொல்லு.
சரிங்க சாமி. சொல்கிற வார்த்தை பழிக்கணும், அதுதாங்க சாமி.
சொல்ற வார்த்தையே பழிக்க வச்சு தரேன். அதைத்தானடா நானும் சொல்றேன்.
ஆமாங்க சாமி.
நான் என்ன சொல்லிட்டேன், இப்போ உனக்கு எழுதி விட்டுறேன்.
சரிங்க
வர்ற பௌர்ணமி அன்னைக்கு உட்காரு, உன் தெய்வத்தை கூப்பிடு. அதே போல உனக்கு என்ன, அதாவது நீ என்ன செஞ்சு படையல் பண்ணி எப்படி நீ செஞ்சு எப்படி கூப்பிடணும்னு நினைக்கிறியோ, உன் தெய்வத்துக்கு நீ எப்படி செய்யணும்னு நினைக்கிறியோ அப்படி செஞ்சுட்டு எத்தனை பேரை வேணாலும் கூப்பிட்டு வச்சுக்கன்னு சொல்லிட்டு அத்தனை பேருக்கு நீ சொல்லு, அது பலிக்கும்.
சரிங்க
அது பலிக்கும் போது நல்ல வார்த்தை, அது உண்மையா பொய்யான்றதை முதல்ல கேட்டு தெரிஞ்சுக்க அவங்க கிட்ட.
சரி சரிங்க சார், சரிங்க
அதாவது கேட்டு தெரிஞ்சுட்டு அவங்க சொல்ற வார்த்தை, அதாவது நீங்க சொன்ன வார்த்தை உண்மைதான் அப்படின்னு சொல்ற வார்த்தை முதல்ல தெரிஞ்சுட்டாலே, முதல்ல உனக்கு அந்த வார்த்தைகள் தெரிஞ்சு தெளிவு கிடைச்சிட்டாலே உன் வாக்கு பலிதமாகும்.
சரிங்க சாமி, சரி சரி சரிங்க.
சொல்ற வார்த்தை புரியுதா? இது என்ன கையை வாங்கிட்டு வந்திருக்க?
ஒரு சின்ன தட்சணைங்க சாமி.
சரி, சந்தோஷம், கையில விடு. குறை இருக்குடா.
என்ன வேணுங்க சார்? என்ன குறை?
என்ன குறை இருக்குன்னு சொல்லணுமா?
ஆமாங்க சாமி, சொன்னா
எனக்கு இதுல மாலை இல்லை.
மாலை அங்கே வச்சிருக்கேன்.
ஆமா, இன்னொன்னு என்ன இல்லைன்னா, எனக்கு பிடிச்சது சாராயம் பிடிக்கும், எனக்கு பிடிச்ச சுருட்டு பிடிக்கும், இதெல்லாம் எனக்கு இதுல இருக்கணும்.
மாலை இருக்குது. நான் அடுத்த தடவை வரும்போது வாங்கிட்டு வரேன்.
இருக்கணும்.
ஓ சரி சரி, தெரியலீங்களே சாமி, இல்லைன்னா வாங்கிட்டு வந்திருப்பேன்.
குறை இருக்கு, வேற ஒண்ணும் இல்லை. சொல்ற வார்த்தை புரியுதா? நீ ஏற்கனவே பல முறை வந்திருக்க இல்லைன்ட்ட, அப்புறம் என்ன உனக்கு என்ன தெரியாதா நான் சாராயம் குடிப்பேன்னு, சுருட்டு பிடிக்கும்னு தெரியாதா?
வந்திருக்கிறேன் சாமி. தெரியுங்க சாமி, வாங்க.
நல்ல வார்த்தை எனக்கு. அதாவது நான் சில விஷயங்கள்ல முழுமையடைஞ்சு அதுல முழுசா முடிச்சு கொடுக்கும் போது அப்ப நான் அந்த விஷயங்கள்லாம் கேட்பேன்.
சரி சரி சரிங்க சாமி.
சொல்ற வார்த்தை புரியுதா?
நான் எப்போ வாங்கிட்டு வரேன்னு சொல்லுங்க சாமி, நான் வாங்கிட்டு வரேன்.
சரியாடா மகளே? இப்ப எனக்கு சுருட்டு வேணும்.
இப்போ வேணும்.
இல்லை.
அது என்கிட்டயே இருக்குது, நான் வாங்கி கொடுத்துறேன்.
சரி.
திரும்ப திரும்ப.
சுருட்டு வைங்கடா.
நான் இருக்கேன்.
அடுத்த தடவை வரும்போது சாராயம் வாங்கிட்டு வரேன் சாமி.
அட சுருட்டு கொடுக்கடா, எவ்வளோ நேரம்டா?
அது பத்த வைப்பா.
என்னடா உங்க கையில் எங்கடா சுருட்டு?
இதோ வந்துருச்சு வந்துருச்சு.
பத்த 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 பத்த.
வச்சு விடு.
பிடிச்சி.
ஏய்!
யார் தாய் வந்திருக்கு?
18ஆம் படி கருப்பா வந்திருக்கிறேனப்பா.
சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். இந்த பிள்ளை உடம்புல உண்மையிலே இருக்கியா?
ஆமாப்பா, இதுல என்னப்பா சந்தேகம் உனக்கு?
சரி, அப்படி இருக்கிறேன்னா அந்த பிள்ளை ஆசைப்பட்டிருக்கிறது நிறைவேற்றி கொடுப்பியா?
கொடுக்கறனப்பா.
எவ்வளோ காலத்தில்?
அதை நீ சொல்லப்பா.
என்னடா அது, நான் தான் 18ஆம் படி வந்திருக்கேன்னா நீ சொல்லணும். அப்போ நான் யாரு? நானும் 18ஆம் படி தான். அப்போ நீ உடம்புல வந்திருக்கேன்னு சொல்கிற, அப்போ நீ எனக்கு பதில் சொல்லணும்ல. நீ உத்தரவு கொடுத்தா தானே நான் உனக்கு வந்து.
இந்த நிமிஷத்திலிருந்து நான் உங்க உத்தரவு பண்ணி நிக்கிறேனப்பா.
உன் ஆயுதம் என்ன முதல்ல எனக்கு அது பதில் சொல்லு.
அருவாளப்பா,
உன் பொருள் என்னென்ன பயன்படுத்துவ?
அருவாளை மட்டும்தான்ப்பா நான் பயன்படுத்துவேன்னு எனக்கு தெரியும்.
என்னடா அது, நீ எதுல இருந்து வாக்கு சொல்லுவ? ம், சரி, உனக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்?
எனக்கு அருவாள் பிடிக்குமப்பா.
என்னடா அது, வெறும் அருவா வச்சுக்கிட்டு அப்படியே சும்மா வேட்டைக்கு போனால் போதுமா? வர்றவங்களை பூரா வெட்டிக்கிட்டே இருந்தால் போதுமா? அவங்களுக்கு நல்லதெல்லாம் செய்ய வேணாமா? களை எடுத்தா போதுமா? நல்லது செய்யணும்ல. இப்போ நான் நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்கேன், களையும் எடுப்பேன், நல்லதும் செய்வேன். இப்போ நான் ஆணிப்பாதத்தில் நிற்பேன். நான் ஆணிப்பாதத்தில் நின்று வாக்கு சொன்னால் என்னுடைய வாக்கு அந்த நொடி பொழுதே நடக்கும். அது மட்டும் இல்லாமல்.